என் இனிய காலை வணக்கம். இன்னும் ஒரு அற்புதமான பாடலுடன் உங்களை வரவேற்பதில் மகிழ்கிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். ஹாய் ஹாய் மலடி, I am Krishnan. நான் இதை சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு. இங்கே எவ்வளோ இவ்வளோ அழகாக இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. And I love in love with you.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானது. இத்தனை நாளாக என்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானது. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானது. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. காதலே சுவாசமே, துலா தட்டு உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ அருயிரே. நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. வினா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக உள்ளமும் புண்ணானது. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கு நான் போனேனோ, நாட்களும் வீணானதே.
கடல் நீளும் மங்கும் நேரம், மலை வந்து தீண்டும் தூரம், மனம் சென்று மூழ்காதோ சீரத்திலே. தலை சாய்க்க தோளும் தந்தாய், விரல் கோத்து பக்கம் வந்தாய், இதழ் மட்டும் இன்னும் ஏன் தூரத்திலே. பகல் நேரம் கனாக்கள் கண்டேன் உறங்காமலே, உயிரெண்டும் உராய கண்டேன் நெருங்காமலே. உனையன்றி எனக்கு ஏது எதிர்காலமே. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானது. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானது. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, எப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன. இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானது. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. காதலே சுவாசமே.